குற்றம் நடந்தது என்ன?
மஹியங்கனை கெவல்விஸ்ஸ பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் தொடர்ந்தும் மஹியங்கனை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மஹியங்கனை தம்பராவ பகுதியை சேர்ந்த 51 வயதுடைய ஒருவரே சம்பவத்தில் காயமடைந்துள்ளார். இரு தரப்பினருக்கும் இடையிலான வாக்குவாதம் முற்றிய நிலையில் இந்த துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் 55 வயதுடைய ஒருவர் சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டதென கருதப்படும் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கம்பஹா பேருந்து நிலையத்திற்கு அருகில் நேற்று இரவு துப்பாக்கி சூடு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறிய ரக பாரவூர்தி ஒன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகத்தை இவர்கள் மேற்கொண்டுள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தின் போது பாரவூர்தியில் இருந்த இருவரும் அருகில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் பாதுகாப்பாக தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்தோடு துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட இருவரும் தப்பிச் சென்றுள்ளனர். இந்நிலையில் சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கம்பஹா போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.